வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். எந்தெந்த ஜாதகர்களுக்கு ஆயுள் பலம் அதிகமாகவே இருக்கும் என்பது குறித்து தெரிந்து கொள்ளுங்கள். ஆயுளை கொடுக்கும் கிரகம் எது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒருவருக்கு ஆயுளை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி கிரகம். ஆட்சி உச்சம் பெற்று மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட ஆயுள் பலம் அதிகம். லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் அதிபதி ஆட்சம் உச்சம் பெற்று இருந்தால் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட ஆயுள் பலம் அதிகம். ஜனன லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் ஆயுள் பலம் அதிகமாகவே இருக்கும். லக்னாதிபதி மறைவு ஸ்தானத்தில் இல்லாமல் இருக்க வேண்டும். சக்தி வாய்ந்த சனி கிரகம் எட்டாம் இடத்தில் பார்வை செய்தால் லக்னாதிபதி கிரகம் மறையாமல் இருக்க வேண்டும். ஆயுள் விருத்தியாகும். எட்டாம் இடத்தின் அதிபதியுடன் சனி கிரகம் சேர்ந்திருந்தால் ஆயுள் விருத்தி அதிகரிக்கும். லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் உச்சம் பெற்ற ஒரு கிரகம் இருக்கும்போது ஆயுள் பலம் அதிகம். ஜாதகம் என எடுத்துக்கொண்டால் அதில் குழந்தை பிறப்பது முதல் இறப்பது வரை அதற்கு இடைப்பட்ட காலத்தில் நடக்கும் விஷயங்களுக்கு துல்லியமாக கணிக்கக்கூடிய ஜாதகத்தின் மீது நம்பிக்கை இருப்பவர்களுக்கு இதை கண்கூடாக அனுபவித்திருப்பார்கள். ஒரு சில ஜோதிடர்கள் சொல்வதை பார்த்தால் நம் கூடவே இருந்து பார்த்தது போல் அனைத்தையுமே புட்டு புட்டு வைப்பார்கள். அந்த அளவுக்கு மக்கள் ஜாதகங்களை நம்பித்தான் திருமணம் முதல் குழந்தைகளுக்கு பெயர் வைப்பது வரை அனைத்தையும் நடத்துகின்றார்கள். அதுபோல் வீட்டில் பிரச்சனையா, கடன் தொல்லையா, திருமணம் தள்ளி போகின்றதா, குழந்தை பாக்கியம் இல்லையா, பொருளாதாரத்தில் சீர்கேடா, இவை எதுவாக இருந்தாலும் ஜாதகத்துடன் ஜோதிடரை பார்த்ததற்கு பரிகாரம் செய்வதையும் வழக்கமாக கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல் ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளும் போது கூட பொருத்தம் பார்க்க இந்த ஜாதகங்கள் பயன்படுகின்றன. இந்த ஜாதகத்தில் ஒரு சில அம்சங்களை வைத்து இருவரும் வாழ்க்கையிலும் ஒன்று சேர்ந்தால் நன்மை கிடைக்குமா இல்லை பிரச்சனையாக இருக்குமா என்பதை சொல்வதுண்டு. மேலும் சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.